தமிழ் வணக்கங்கள். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண், நல்லா இருக்கேன். ஸ்பீச் கேட்டிங்களா காத்தால? மிஸ்டர் விஜயோட ரெண்டாவது மாநில மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. No question about it. நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. பட் முதல்ல வந்து அவரோட ஸ்பீச்சை நீங்க எப்படி கணிக்கிறீங்க? 1 out of 10 அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னா நீங்க எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
இல்ல, நீங்க அவரை வந்து 1 out of 10ன்னு ஒரு நம்பருக்குள்ள சுருக்கிறத விட அவர் வந்து அவர் நேத்துக்கு எப்படி இருந்தா இன்னைக்கு எப்படி இருக்காரு, அவரை வந்து ஒரு அரசியல் தலைவரா ப்ரொஜெக்ட் பண்றதுல விக்கிரவாண்டி மாநாட்டுல அவர் எப்படி காட்சியளிச்சார். ஏன்னா நீங்க இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு கதாபாத்திரத்திலே நடிச்சு அதுல புகழ் பெற்ற ஒரு ஆளு. அப்ப அவரோட ஒரிஜினல் கேரக்டர் வந்து அவரை சுத்தி இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பொதுமக்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. அவர் வந்து அதிகமா வெளியே பேச மாட்டாரு, பக்கத்துல இருக்கவங்கள்ட்டே பேச மாட்டாரு, ரொம்ப ரொம்ப அமைதியா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நீங்க எல்லா இடத்துலயுமே பொது இடத்துல அவர் நீங்க கேமரா முன்னால இருக்கிற விஜய் கேமரா பின்னால இருக்கிற விஜய் அப்படியே வந்து வெவ்வேற உங்களுக்கு. சோ அப்போ அவர் வந்து ஒரு பொது சமூகத்துக்கிட்ட நெருங்கி வரும்போது அவருக்கு உண்டான உளவியல் சிக்கல்களே அவருக்கு நிறைய இருக்கும். முதல்ல அவர் சரி பண்ணிட்டு தான் வரணும். அதெல்லாம் அவருக்கு ஒரு சின்ன சோசியல் சர்க்கிளா இருந்திருக்கும். அப்ப நீங்க விக்கிரவாண்டி மாநாட்டுல அவர் அந்த அளவுக்கு பண்ணாரு. அப்ப இன்னைக்கு மதுரை மாநாட்டுல அவர் எங்க அந்த கிராஃப் எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தா டெஃபினட்டா பல மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவரை பிரசன்ட் பண்ணிக்கிறதுலையும் அவர் வந்து ஒரு விமர்சனத்தை கூர்மை பண்றதுலையும் வந்து அந்த என்னதான் ஒரு அவருக்கு வந்து ஒரு எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு ப்ரிப்பேர்ட் ஸ்பீச், ஏன்னா அவரை சுத்தி ஆள் இருக்காங்க, அந்த மாதிரி அதை கொடுத்துருக்காங்க, இவர் வெரிஃபை மட்டும்தான் பண்ணியிருக்காருன்னு நினைச்சா கூட அவர் அதை அப்ரூவ் பண்ணிருக்கணும்ல. அவர் பேச போறத அவர் அப்ரூவ் பண்ணிருக்கணும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி விமர்சனங்களை கூர்மையா வைக்கிறாரு. அதுல வந்து நிச்சயமா முன்னேறி வந்திருக்காருன்னு தான் பாக்கணும்.
ஓகே.
இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் விஜயோட தனிப்பட்ட, அதாவது நான் வந்து அவரை லைவ்ல பார்த்தேன், லைவ்ல இன்னைக்கு பேசினதை பார்த்தேன். அப்போ எனக்கு ஒரு மதிப்பீடு இருந்தது என்னோட மனசுல விக்கிரவாண்டி மாநாட்டுல அவர் பேசினதுக்கும் அதுக்கப்புறம் அந்த இது நினைக்கிறேன், இந்த அணி ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, நம்ம என்ன சொல்லுவாங்க, அந்த தொகுதியில இருப்பாங்களே, வாக்குவாதத்துல இருப்பாங்கல்ல,
எது? ஆமா. ம்.
கமிட்டி, அந்த பூத் கமிட்டி போடுறது மாநாட்டுல ஒரு பேசினாரு.
ஆ? ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் அந்த விகடன் புக்ல கூட அந்த ரிலீஸ் விழால வந்து பேசினாரு. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த மதுரை மாநாட்டுல ரொம்ப நல்லா பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம்.
நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி இன்னும் அவர்கிட்ட வந்து ஒரு ஜனரஞ்சகமான அரசியல், இது வரைக்கும் நடந்த அரசியலையே எல்லாரும் எதிர்பார்க்கறதுனாலதான் அதை மாதிரியே அவர் பண்ணுங்கிறன்ற எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. அதை தான் அவரால் பூர்த்தி பண்ண முடியலையே தவிர ஆஸ் அ பர்சன் நீங்க விஜயோட ஷூஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு குறிக்கோளோட வராரு, அது என்ன நமக்கு இன்னும் தெரியாது.
சரி.
அதுல அதை வந்து அவர் இன்னும் தெளிவுபடுத்தல.
ம்.
உங்களுக்கு மக்கள்கிட்ட வந்து இந்த ஆட்சியை அகற்றதுக்கு வர்றாரா, இல்ல மக்கள் நின்று உங்களுக்காக போராட போறேன், இந்தந்த கொள்கையை அச்சீவ் பண்ண போறேன்ட்டு வராரா, இதுல எந்த ரூட் எடுத்து வர்றாருன்னு நம்ம இன்னும் அவர் தெளிவுபடுத்தல. ஆனா வந்து அரசியல் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதை எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, இங்க களத்துல யாருக்கு ஆன்டி இன்கம்பன்சியை கிரியேட் பண்ணணுமோ அதை அந்த இடத்த கூர்மைப்படுத்தி இருக்காரு.
சரி. வாகை சூடும் வரலாறு திரும்புமா அப்படின்னு வந்து இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன் எங்களோட ஒர்க் ஸ்பேஸ்ல போச்சு. நாங்கள் எல்லாம் லஞ்சு சாப்பிடும்போது. நீங்க எப்படி பாக்குறீங்க? வாகை சூடும் வரலாறு 1967 கோடிட்டு காமிச்சிருக்கிறாரு, 1977 கோடிட்டு காமிச்சிருக்கிறாரு. ரெண்டுமே வந்து முதல் இதுல காங்கிரஸ்லேருந்து திமுக வந்துச்சு, அதுக்கப்புறம் திமுகலேருந்து அதிமுக வந்துச்சு. ஸோ அதே மாதிரி இப்படி இப்போ ஒரு வரலாறு நிகழ்வு ஏற்படும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்றாரு. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது அவரே பதில் சொல்லியிருக்காரு, மேடையில அவரே சொல்லியிருக்காரு. இனிமே சொல்ல மட்டும் நீங்க நம்பாதீங்க, செயல், நாங்க செயல் அப்படின்னு இருக்காரு. அப்போ அவர் என்ன, அவர்கிட்ட இருந்து சொல்லு ரொம்ப கம்மியா இருக்குன்னு தானே ஒரு விமர்சனம் இருக்கு. அப்ப நாங்க சொல்லு மட்டும் இல்ல
அதுக்கு சூழல் இருக்குன்னு பாக்குறீங்களா? சூழல் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக எங்கேயோ ஒரு இடத்துல தொட முடியாத ஒரு உயரத்துல இருக்கிற மாதிரி அட்லீஸ்ட் கட்டமைக்கப்படுது. அது உண்மையா இல்லையான்றது வந்து நமக்கு வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் இருந்தாலும் வந்து அதுக்கு சூழல் இருக்குன்னு பாக்குறீங்க.
இல்லைங்க, அவர் அந்த அளவுக்கு செயல்பட முடியும். ஒரு மாநாட்டுல இந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டி ஒரு 2.5 லட்சம் மக்கள் வந்ததாக அங்க போலீஸ் கணக்கு சொல்றதாக ஷியாம் அவர்கள் பதிவு பண்றாரு. ஊடகத்துல ஷியாம் அவர்கள் இன்னைக்கு என்ன பதிவு பண்றாரு அப்படின்னா, 2.5 லட்சம் வந்ததாக அங்க இருக்க போலீஸ் தகவல்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது போக இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, vijay வந்து ஸ்டேஜ்ல கொஞ்ச நேரம் பார்த்துட்டு vijay ஓகேப்பா பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி போறவங்களும் கலைஞ்சு போறவங்களும் இருக்காங்கன்னு ஒரு தரப்பு சொல்லுது. இந்த மாதிரி பல செய்திகள் வந்து இருக்கு. இந்த மாதிரி. ஆனா அவர் எங்க போய் நின்னாலும் இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னா அவர் என்ன செய்தியை சொல்றாருங்கிறதா முக்கியம். சரியான செய்தியை சொல்றாரா மக்கள்? இன்னைக்கு முக்கியமா நீங்க இந்த மேடையில நீங்க பாத்தீங்கன்னா கணேஷ், நீங்க இருக்கிற ஆட்சியை வந்து விமர்சிக்கிறதுக்கு பல்வேறு இஷ்யூஸ் இருக்கு. அவர் அந்த இஷ்யூஸ் கூட ஆழமா போகவே மாட்டேங்கிறார். நீங்க பாத்தீங்களா? அந்த இஷ்யூஸ்குள்ள ஏன் ஆழமா போக மாட்டேங்கிறாரு? ஒரு எப்பவுமே நீங்க ஒரு இஷ்யூவை பேசினா ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். அந்த நிலைப்பாடுல வந்து ஃபார் அண்ட் அகேன்ஸ்ட்னு உங்களுக்கு ஆதரவாகவும் மக்கள் மாறுவாங்க, எதிர்ப்பாகவும் மக்கள் மாறுவாங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு புரியுதா? இப்ப நீங்க ஆணவ கொலைகள் எடுத்துட்டீங்கன்னா, நீங்க ஒரு தரப்புக்கு பக்கத்துல நின்னீங்கன்னா இன்னொரு தரப்பு ஆட்டோமேட்டிக்கா கோவப்படுவாங்கன்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கு. அது உண்மையா இல்லையா, இந்த மக்கள்லாம் இப்ப கொலையெல்லாம் என்ன கொலைனாலும் ஒரே மாதிரிதான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு மக்கள் மாறணும். அது மக்கள் மனநிலை. ஆனா vijay என்ன நினைக்கிறாரு, அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம செய்யற அரசியலுக்கும், ஏன்னா அவர் சினிமா கெரியர்ல இருந்து நீங்க பாருங்க, அவர் எப்படி யோசிச்சிருப்பாரு, எல்லாரும் நம்ம படத்தை பார்க்கணும் தான் யோசிப்பாரு.
ஆமா.
அப்போ வந்து அவரால் ஒரு சைடை ஈஸியா எடுக்க முடியாது. அந்த ஒரு சிக்கல் அவருக்கு இருக்கு. அது இயற்கையாவே அரசியல்ல அவர் அந்த சிக்கலோட தான் உள்ள வராரு. நீங்க எல்லாரும் இப்ப வந்து திருமாவளவன் எல்லாரும் விமர்சிக்கிறாங்கல்ல, திருமாவளவன் என்ன சொல்றாங்க, நீங்க என்ன ஆகும்னா கூட்டணியை உடைச்சிட்டு வா, கூட்டணி உடைச்சிட்டு வான்றீங்க. நீங்க எப்படி நீங்க கூட்டணி உடைச்சிட்டு வந்தா நான் எனக்கு என் மக்களுக்காக எனக்கு வந்து என்னால இருக்கிற அதிகாரத்தை வச்சு என்னை சார்ந்து நிக்கிறவங்களுக்கு என்னால இப்ப செய்ய முடியுது, அதையும் எப்படி இழந்துட்டு வர சொல்றீங்கன்னு அவர் கேட்கிறாரு. ஆனா நாங்க விமர்சிக்க எங்களுக்குள்ள இருக்க ஸ்பேஸ்ல நாங்க விமர்சிக்கிறோங்கிறாரு.
ரைட்.
அதே மாதிரிதான் vijayயும் அரசியல் செய்ய முடியும். அவருக்கு அந்த லிமிடேஷன் நிச்சயமா இருக்கு. அவர் வந்து இந்த மாதிரி சில ஆழமான இஷ்யூஸ்ல கருத்தியல் சார்ந்த விஷயத்துல நீங்க தமிழ் தேசியம் திராவிடம்னு சொல்லும் போதே கருத்தியலா வந்து ரெண்டு பேரையும் பயக்க தோணலைங்கிறதுனா அவர் அந்த நிலப்பாடு எடுக்கிறாரு.
ஆனா வந்து தைரியமா வந்து ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லியிருக்கிறாரு, மோடியை வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு, அதிமுகவை விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு.
உங்களுக்கு
ஸோ ஒவ்வொருத்தங்களையும் தனியா தனித்தனியா விமர்சனம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சுட்டாரு, டீப்பா கொஞ்சம் கொஞ்சமா இறங்குறாரு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க முடியாதா?
நீங்க ஆமா, டீப்பா இறங்குறாருன்னா அவர் இறங்கும் போதுதான் இறங்குனாருன்னு சொல்ல முடியும். இது வரைக்கும் எவ்வளவு இறங்கி இருக்காரோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். நீங்க மோடி அவர்களை விமர்சிக்கிறதுக்கு சில இஷ்யூஸ் எடுக்கிறாரு கையில. நீங்க வந்து இப்போ என்ன அவர் வந்து நீட்டு வந்து நீங்க காங்கிரஸும் பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாண்டு.
நீட்டு சொன்னாரு. ம்.
நீங்க மோடி அவர்களை விமர்சிக்கணும், அவரோட செயல்பாடை விமர்சிக்கணும். அவர் எது செஞ்சது தப்பு, எதை வந்து இப்போ அந்த விவசாயிகளுக்காக ஒரு போராட்டம் பண்ணார் இல்லையா, அதை வந்து ரொம்ப நாள் அவங்கள போராட விட்டு அதுக்கப்புறம் அதை வாபஸ் வாங்கினாங்களா, அது சரியா தவறான்னு சொல்லணும்.
ம். ம்.
இந்த மாதிரி நீங்க மேசஸை போய் ரீச் பண்ற இஷ்யூஸ்ல நீங்க கோர் இஷ்யூஸ் எடுத்து நீங்க பேசணும். இப்ப நீங்க போலீஸ்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த போலீஸ்ல பிரச்சனை வருது இல்ல, இவ்வளவு பிரச்சனை வருது இல்ல, அப்ப நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்க? அதிகாரத்தின் பக்கம் நின்று பேசுறீங்களா இல்ல மக்கள் பக்கத்துல நின்று பேசுறீங்களா? அந்த ஸ்டாண்ட் எடுக்கணும், அந்த ஸ்டாண்ட் எடுத்து சொல்லணும். அப்ப ஃபார் the பீப்புளா இல்ல ஃபார் the power ஒன்லியான்னு நீங்க சொல்லணும் மக்களுக்கு.
ம்.
நீங்க அதிகாரத்தை மட்டும் கைப்பற்றுறதுக்கு தான் வரீங்களா, இல்ல வந்து நீங்க மக்களுக்கு நல்லது செய்ய வரீங்களா, அந்த அதிகாரத்தை வச்சு மக்களுக்கு நல்லது செய்ய வரீங்களாங்க நீங்க அந்த அந்த ஒவ்வொரு இஷ்யூல இருக்கிற நிலைப்பாடை வச்சுதான் மக்கள் கேஜ் பண்ணுவாங்க. உங்களோட சைடு என்னன்னு கேஜ் பண்ணுவாங்க. நீங்க ஃபார் the பீப்புளா இல்ல வந்து அகேன்ஸ்ட் the பீப்புளா.
ஆனா நடுநிலைமையாவே போய்கிட்டே இருக்கிறாரு, அது வந்து தவறு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
நீங்க
ஏன்னா வந்து எல்லாருக்கும் தேவைப்பட்ட ஒரு பிள்ளையா இருக்கிறதுனால தவறு இல்லையே.
ஆமாமா, அந்த
ஓகே.
தவறுன்னு நான் சொல்லவே இல்லையே, தவறுன்னு நான் சொல்லல. நீங்க நிலைப்பாடு எடுக்கலைன்னா என்ன பிரச்சனை வரும் களத்துல அப்படின்னா, நீங்க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஓட்டு போடுறாங்க, ஸ்டாலின் அவர்களை திமுக ஓட்டு போடுறாங்க, they are standing for a cause.
ம். ம்.
அந்த காஸ் என்ன ப்ராமிஸ் பண்றாங்க, dmk என்ன ப்ராமிஸ் பண்றாங்க? நீங்க கவர்னன்ஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் விட்டுருங்க, என்ன ப்ராமிஸ் பண்றாங்க? நாங்க வந்து சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பா இருப்போம், அதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் கோர். அதை பேஸ் பண்ணி அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. எந்த பிரச்சனையை கையில எடுத்தா நம்ம பெரும்பான்மையான மக்களை உள்ள கொண்டு வர முடியும்னு அவர் பாக்குறாரு. அதுக்கு செக்யுலரிசம்ங்கிற ஒரு கான்செப்டை கையில எடுக்கிறாரு. சோசியல் ஜஸ்டிஸையும் கையில வச்சுக்கிறாரு. சோசியல் ஜஸ்டிஸ் அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, நீங்க திமுக கூட நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா உங்க சமூகத்தை நாங்க வளர்த்து விடுவோம், ஒவ்வொரு சமூகத்துக்கு ஒரு அமைச்சர் கொடுப்போம், அந்த அமைச்சர் வந்து உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு உண்டான இதை செய்வாரு, உங்களுக்கு கையிலையும் பணப்புழக்கம் வர்றதுக்கு காரணமா இருக்கும். அதுதானே உங்களுக்கு ஒவ்வொரு அமைச்சருக்கும் குவாரி வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
ஒவ்வொரு அமைச்சருக்கு கையிலையும் பெரிய பெரிய கான்ட்ராக்ட்ஸ் ஒர்க் இருக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கையில தான் அவங்களுக்கு எல்லாம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அவங்க ஒரு ட்ரஸ்டபிள் சர்க்கிளை ஃபார்ம் பண்ணிட்டே போவாங்க. அவங்க எல்லாம் ஒரு வெல்தி சர்க்கிள். அவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னா dmk கேரக்டர் அது. dmk எல்லாம் அவங்க வந்து ஒரு பேசிக்கலி ஏத்திஸ்ட்ல இருந்து ஏத்திஸ்ட் பார்ட்டி.
ஆமா.
dmk தீக்கானாலே ஏத்திஸ்ட் பார்ட்டி தான்.
ம். திமுக பார்ட்டிலேருந்து வந்தது தானே திமுக. அதான். ம்.
ஆமா. சோ அவங்களுக்கு வந்து சொர்க்க நரகம்லாம் இறப்புக்கு அப்புறம் எல்லாம் கிடையாது. இங்க சொர்க்கமும் இங்கதான், நரகமும் இங்கதான். சரியா? அப்ப நீங்க எங்க திமுக கூட டிராவல் பண்ணா சொர்க்கத்தை இங்கேயே படைக்கலாம்.
இப்போதைக்கு that's what they're promising.
ம்.
உங்களுக்கு அவங்க கூட டிராவல் பண்ணணும். நீங்க அவங்கள நம்பி ஓட்டு போடணும், அவங்க கட்சியில இருக்கணும், அவங்களுக்கு ஓட்டு சேர்க்கணும், அந்த மாதிரி இருந்தீங்க. அதனாலதான் அந்த கட்சியில போய் எல்லாரும் சேர்றாங்க. நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க கணேஷ். அதானே இப்ப அதிமுக இருந்து அதிகாரம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா எதுக்கு இவ்வளவு பேர் எந்திரிச்சு போறாங்க அந்த பக்கம்?
ம். ஓகே.
ஸ்டாலின் ஷேர் பண்றாருன்ற அந்த ஒரு ரிசோர்ஸை ஷேர் பண்றாரு, எல்லாருக்கும் போகுதுங்கிறத நான் பாக்குறேன். ஒரு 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 ஃபைனான்சியல் டெலிகேஷன் நீங்க இல்லாம இந்த அளவுக்கு பின்னாடி பேக்கப்ல இவ்வளவு பேர் நிப்பாங்களாங்கிறத நீங்க சிந்திச்சு பாருங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு புரியுதா? நீங்க அந்த மாதிரி இருக்குன்ற நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லா பார்ட்டியுமே க்ரோ ஆன மாதிரி ஒரு வைப் இருக்கு. திருமாவளவன்லாம் அதிகமா பிரசன்ஸ் காட்டுறாரு. உங்களுக்கு நான் வந்து நெய்வேலி பக்கம் எல்லாம் போய் பார்த்திருக்கேன். நான் வந்து ஏன்னா நான் கன்னியாகுமரியில வளர்ந்ததுனால நீங்க செவுத்துல இந்த தலைவர்கள் படம்லாம் அதிகமா பார்க்க முடியாது, ஸ்டாலின் படம்லாம் அதிகமா ஊர்ல பார்க்க முடியாது. ஆனா நீங்க வேற வேற மாவட்டத்துல உள்ள உள்ள கிராமத்துக்கு போனீங்கன்னா நெய்வேலி பக்கம்லாம் ஒரு வாட்டி போகும்போது திருமாவளவன் படம் நான் வந்து பாக்குறேன். இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஸ்ட்ரென்த் அவங்கவுங்க ஏரியால இருக்கு. ஸோ அதுக்குண்டான நம்பிக்கையும் அதுக்குண்டான ரெப்ரசன்டேஷன் அண்ட் அந்த வெல்த் ஷேரிங்லையும் அவர் ஸ்டாலின் பங்கு கொடுக்குறாருங்கிறதா என்னோட பார்வை. இல்லைன்னா அவங்க பேக்கப் பண்ண மாட்டாங்க இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் அப்படின்னு தான் என்னோட பார்வை உங்களுக்கு. அதை விஜயான
ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்ல உடனே ஸ்டாலின் அங்கிள், இது நியாயமா அங்கிள், வெரி பேட் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கலாசி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன். அப்பா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கிள்னா மாமா, நீ மாமா வேலை தானே என் பாக்குற அப்படின்ற அளவுக்கு அவர் பேசியிருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி திடீர்னு எனக்கு தோணுச்சு. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல, நீங்க அவரு விஜய்க்கு என்ன வருமோ அதை நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு நிறைய, அவர் எதனால பாப்புலர், நல்ல டான்சர், நல்ல காமெடி பண்ணுவாரு அண்ட் மாஸ் காட்டுவாரு.
ம்.
இதை மூணையும் மேடையில பண்றாருல, வட்ட வட்ட கரெக்டா இந்த மூணு எலிமெண்ட்டும் இருக்கா இல்லையா ஒவ்வொரு விஷயத்துலயும். இங்கே அவரும் வந்து ஒரு ஒரு விமர்சனம் வைக்கணும்னாலும் கடுமையா, இப்ப seeman அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க டைரக்டா அவர் என்ன கோபமோ அதை அப்படியே பேசுவார். அவருக்கு என்ன, அதாவது ஒரு ஒரு சாமானியனா அப்படியே பிரதிபலிப்பாரு.
ம்.
நீங்க வீட்டுல உட்கார்ந்து ஒரு சம்பவத்தை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, டிவில இந்த மாதிரி ஒரு பெலிக்ஸ் ஜெயராஜ் கொலை நடக்குது, இல்ல தூத்துக்குடியில ஒரு சூடு நடக்குது, இல்ல இங்க தூய்மை பணியாளர்கள் தாக்கப்படுறாங்க, இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு வீட்டுல உட்கார்ந்து பாக்குற ஒரு சமூக அக்கறை ஒரு இளைஞனுக்கு மனசுல என்ன கேள்வியும் கோபமும் எழுமோ அதை அப்படியே பிரதிபலிப்பாரு seeman மேடையில.
ம்.
உங்களுக்கு அது வந்து அதனாலதான் அவரோட நிறைய பேர் கனெக்ட் பண்ணி போறாங்க. ஆனா விஜய்க்கு நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து எந்த விஷயம் நல்லா வருமோ, எது வந்து மக்களை போய் சேர்ந்திருக்கு, அவர் எது அவருக்கு ஒர்க் ஆகுதுன்னு அவருக்கு தெரியுது. அதனால அந்த எலிமெண்ட்டை பயன்படுத்தி அந்த இடத்துல கூர்மையா வைக்காம அந்த இடத்துல ஒரு ஒரு நகைச்சுவையா வந்து அந்த விமர்சனங்களை வைக்கிறார்.
ம்.
உங்களுக்கு ஒரு நக்கல் தொழில தான் வைக்கிறாரு. நீங்க பாயாசம் அந்த மாதிரி ஒரு அந்த அந்த எலிமெண்ட் இருக்கணும்னு பாக்குறாரு.
பாயசன்றாரு, பாயசன்றாரு, எல்லாம் ஆமா, எல்லாத்தையும் வந்து அப்படியே கிட்டத்தட்ட பிஜேபியும் கவனிச்சிருக்கிறாரு, திமுகவையும் கவனிச்சிருக்கிறாரு. மொத்தத்துல அதிமுகவை டோட்டல் டேமேஜே பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
ஆமா,
ஏன்னா அதிமுக பேச மாட்டாரோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. எம்ஜிஆர் மேற்கோள் காட்டி அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு அதிமுக எந்த நிலைமையில இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கு யார் எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லி இனிமேல் ஃபைட் வந்து திமுக வர்சஸ் tvk அப்படின்றாரு. அது இனிமேல் வந்து திமுக வர்சஸ் tvkன்னு தான் போகுமா? அதிமுக பிக்சர்லயே இல்லையா?
அவரால நினைச்சா கொண்டு வர முடியும். ஆனா என்ன கொண்டு வர முடியும்னா அந்த அளவுக்கு அவர் உழைக்கணும், அந்த அளவுக்கு மக்களை திருப்பணும். அந்த மனநிலையை மாத்துறதுக்கு அவருக்கு அவ்வளவு ரீச் இருக்கு. அதை வந்து கரெக்டா பயன்படுத்துறாங்கன்னு பார்க்க பார்க்க தானே தெரியும். நீங்க வந்து சில அரசியல் விமர்சகர்கள் சொல்ற மாதிரி திமுக உண்மையிலே ஒரு நடுக்கத்துலதான் இருக்காங்க விஜயை பார்த்து அப்படின்னா அது கிரவுண்ட்ல ரியாக்ஷன் தெரிய வந்துரும்ல. அவர் அந்த அளவுக்கு செயல்பட்டா தெரிய வந்துரும்ல.
ம்
ஆனா அவருக்கு எதிராக நிறைய பேர் செயல்படுவாங்க. பாஜக நிச்சயமா செயல்படும். தனியா நின்று அவர் வந்து பெரிய அளவு வாக்குகளை எடுக்கக்கூடாதுன்னு பாஜக நிச்சயமாக நினைக்கும். ஏன்னா பாஜகவை வந்து கழட்டி விட்டுட்டு அதிமுக கூட ஜாயின் பண்றதெல்லாம் இவருக்கு அந்த இடத்துல தானே இப்ப காம்படிட்டர் பிஜேபி காம்படிட்டர் விஜயா தான் வந்து நிக்கிறார் அந்த இடத்துல உங்களுக்கு. இல்லைன்னா நீங்க இவ்வளவு ஏர்லியா நீங்க இவரு சொல்றாருல்ல, குருமூர்த்தி அவர்கள் சொன்னார்ல, ஏன்னா விஜயோட போயிருவாங்கன்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது, அதனாலதான் சீக்கிரமா கூட்டணி வச்சாங்கன்னு சொன்னார்ல அவரு.
ம் நம்ம அதே மாதிரி சுயமரியாதை இழந்த அதிமுகன்ற அளவுக்கு போறாரு. இது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு கேவலமா தான் பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க அது?
இல்ல அடிமை
பிஜேபியும் வந்து சாடி இருக்கிறாரு. கருத்துக்கள்
இல்ல, அவர் எப்படி கொண்டு வர்றாருன்னா பிஜேபி எதிர்ப்பு இங்க ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியுது. அப்ப பிஜேபிக்கு கூடயும் எதிராகவும் அகேன்ஸ்டாவும் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருக்காங்க, மறைமுகமாவும் நேரடியாகவும் கூட்டணி வச்சிருக்காங்கன்ற ஒரு சாயத்தை பூசுறாரு அவங்க மேல.
இருக்காங்க.
அப்ப எல்லாருக்குமே இங்க ஆன்டி பிஜேபி தான் ஃபேக்டர் உங்களுக்கு.
ம்
அதை யாரு இப்ப நீங்க seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியையும் வந்து பிஜேபியின் பி டீம் சொல்லி தான் தோக்கடிச்சாங்க நிறைய இதுல. நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க தொடர்ச்சியா அதான் அவர் மேல வச்ச விமர்சனம்.
ம்
இப்ப நீங்க vijay வரும்போதும் vijay மேல என்ன ஒரு விமர்சனம் வைப்பாங்கன்னா, நீங்க ஏதாவது உங்க வாக்குகளை பிரிச்சு போட்டீங்க, மைனாரிட்டிஸ்ல இருந்து வாக்குகளை பிரிச்சு போட்டீங்க அப்படின்னா பிஜேபிக்கு சாதகமா போகும்னா விஜயும் அடிக்க அவங்க ட்ரை பண்ணுவாங்க.
ம்
இந்த கார்டு அவருக்கும் அப்ளை ஆகும். ஆனா வெளிப்படையா செய்ய மாட்டாங்க, உள்ளுக்குள்ள செய்வாங்க. ஏன்னா நீங்க ஸ்டாலின் அவர்களோட முகத்தை மட்டும் தான் பாக்குறீங்க. இங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், அவங்க வந்து கரெக்டா போயிருவாங்க. நீங்க இப்ப vijay வந்து நான் சொல்றேன்ல, இங்க crux of the politics Subramania Swamy சொன்னதுதான். நீங்க அந்த ஃபேக்டரை எப்படி உடைக்க போறீங்க? அதுக்குதான் எல்லாருமே இப்ப seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சி அவர்கள்லாம் தடாரகிமா கூப்பிட்டு வச்சு அவர்களை அந்த மக்களை கூப்பிட்டு வச்சு சொல்றாரு, நீங்க உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கும் என்கிட்ட கேளுங்க, ஏன் என்னை நம்ப மாட்டீங்க, நீங்க சொல்லுங்க, உங்க கேள்வி என்னன்னு கேளுங்கன்னு உட்கார வச்சு பேசுறாருல. எதுக்கு?
பேசுறாரு.
நீங்க அவங்க போட்டாதான் முடியும் தமிழ்நாட்டுல.
ம். ஆமா, இஸ்லாமியர்களோட ஓட்டு கிட்டத்தட்ட, அதாவது சிறுபான்மையினர் ஓட்டு 18% வரைக்கும்.
அதான் நீங்க நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இவர் ramadoss அவர்களும் வந்து இஸ்லாமியர், அதுக்கு எல்லாருக்குமே ஒரு கிளாஸ் கணக்கு இருக்கும் கணேஷ். அதாவது எஸ்சி பிசி முஸ்லிம்ஸ் அந்த மாதிரில ஓசி பிசி அந்த மாதிரி ஒரு வாக்கு வங்கி அரசியல்னு வந்துட்டாலே எந்த கேட்டகரிக்கு நம்ம கேட்டர் பண்றோம், நம்ம வந்து வந்து ரிசோர்சஸை டைவர்ட் பண்றோம், அதுக்கேத்த மாதிரிதான் உங்களுக்கு வாக்கு விழும். அதுதான் வாக்கு வங்கி அரசியல். அதுதான் அவங்க திராவிட மாடல் அரசியல்னு அவங்க சொல்றதெல்லாம் இதுதான். அந்த ரிசோர்ஸ் ஷேரிங் தான். எல்லாருக்கும் எல்லாம் போய் கிடைக்குதா, அது வந்து சரியா போய் பங்களிக்க மாட்டேங்கிறதா இப்ப இருக்க இது கொஞ்சம் கொஞ்சமா இல்ல, இது வந்து ஒரு கிரானிக் நெப்போட்டிசம் மாதிரி வந்துகிட்டு இருக்கு, சரியில்லை அப்படிங்கறத vijay சொல்றாரு. அப்படி இல்லை, நீங்க ஷேர் பண்ண மாட்டீங்க, எல்லாம் ஒரே கிளானுக்கே போய்கிட்டு இருக்கு, இது என்ன நீங்க சமூக நீதி பேசி தானே வந்தீங்க, ஏன் மக்கள் இன்னும் நிறைய பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கேட்கிறாரு. இதை அவரால் கூர்மைப்படுத்த முடியும். அவருக்கு இருக்கு, நான் முன்னாடியே உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், நீங்க vijayக்கு இருக்கிற மாதிரி சில பேன் இண்டியா செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் அந்த ரஜினிகாந்துக்கு இருக்கு, ரஜினிகாந்துக்கு அப்புறம் கமலஹாசன், அந்த மாதிரி vijay வந்து பேன் இண்டியா ஃபேக்டரி அவருக்கு வந்துருச்சு பிரிட்டி மச்.
ம்.
அதாவது அட்லீஸ்ட் சவுத் இந்தியால.
ம்.
நீங்க நார்த் இந்தியா எப்படின்னு நமக்கு தெரியல, சவுத் இந்தியா பட் அவருக்கு வேர்ல்ட் லெவல்ல அங்க நிறைய இடத்துல அவருக்கு பிசினஸ் இருக்கு, சரியா உங்களுக்கு? அப்போ அப்படிங்கும்போது அவரோட ரீச் ஜாஸ்தி, ரீச் ஜாஸ்திங்கும் போது அவர் கார்ட்ஸை கரெக்டா பிளே பண்ணாருன்னா கரெக்டான ஃபேக்டருக்காக வந்து நிக்கிறாரு. அவருக்கு உண்மையிலே சொல்ற மாதிரி சொல்ல மாதிரி செஞ்சாரு அப்படின்னா வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம அந்த வாய்ப்பு நம்ம ஒருத்தர் முயற்சி செய்யறதெல்லாம் நம்ம எப்படி தடுக்க முடியும் உங்களுக்கு? ஆனா அதுக்குண்டான
ஆமா, அதே மாதிரி யாருடன் கூட்டணின்னா அவர் சொல்லல, அதை நீங்க ஸ்பெகுலேட் பண்ணிட்டே தான் இருங்க, எலெக்ஷன் வரும்போது தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு இக்கண்ணா வச்சிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு? யாராவது வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி. அது வர்றது வராதெல்லாம் பிரச்சனை இல்லை கணேஷ். இவர் வந்து எப்படி நீங்க இது என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி அவர் நினைக்கிற மாதிரி மீடியாலையும் இதுலயும் பிரசன்ஸ்லயும் மட்டும் இல்லாம நீங்க ஒவ்வொரு இஷ்யூலையும் நீங்க இந்த எடுத்து பேச ஆரம்பிக்கணும். நீங்க உங்களுக்கு யார வாக்கு உங்களோட இந்த கன்சாலிடேட்டடா வாக்கு வங்கியை வந்து ஐடென்டிஃபை பண்றது ஒரு கலை பாலிடிக்ஸ்ல.
ம்.
பாலிடிக்ஸ்னா போலரைசேஷன் தான். உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டோட கிரக்ஸ் என்ன நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைட்ல வந்து நீங்க நிக்கணும். அப்பதான் அந்த சிஸ்டத்தை பயன்படுத்தி தான் நீங்க உள்ள போக முடியும். யதார்த்தம் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். யதார்த்தமா இங்க எப்படி போலரைஸ் ஆயிருக்கலாம் அப்படின்னா ரிலீஜியஸ் போலரைசேஷன் தான் இங்க நடந்திருக்கு உங்களுக்கு. அதனாலதான் வந்து அவங்க அது அந்த இடத்துல அந்த இடத்த எப்படி நீங்க அந்த ஓட்டுக்கு தானே எல்லாருமே ட்ரை பண்றாங்க. சிறுபான்மையினர் எங்கள்கிட்ட வந்துருவாங்க. நீங்க நான் சொல்லல, நீங்க களத்துல இருக்க பொலிட்டிஷியன் சொல்றாங்க. ஜெயக்குமார் சொல்றாரு 40,000 வாக்குகள், 20,000 வாக்குகள் மொத்தமா போகுது உங்களுக்கு.
ஆமா.
நீங்க ஒரு தொகுதியில நான் சொன்னேன்ல, எங்கேயோ ராமநாதபுரத்துல எங்கேயோ வந்து ஒரு 700 வாக்குகள் ஏதோ இடத்துல 698 வாக்கு அப்படியே திமுகவுக்கு, 2 வாக்கு நாம் தமிழருக்கு போயிருக்கு.
ம்.
அதாவது நாம் தமிழருக்கு கீழே தான் அந்த கம்யூனிட்டியில நீங்க admk போயிருச்சு ஜெயலலிதா அவர்களுக்கு அப்புறம். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கா எல்லாரையும் கட்டி போடுற அளவுக்கு ஒரு பெரிய தலைவரா அவரு உருவெடுத்துட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இன்னும் இருக்கு. பாஜக இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாம பாஜக இவங்களை கட்டுப்படுத்துற மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்துருச்சு. அதை நடக்க விட்டுட்டீங்க. நீங்களே நிலைப்பாடு மாறிட்டீங்க. நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா பாஜக இன்னும் கொஞ்சம் டிராவல் பண்ண விட்டுருக்கணும். இல்லைன்னா எலெக்ஷனுக்கு கிட்ட வரைக்குமாவது நீங்க vijay ஃபேக்டர் கார்டை பிளே பண்ணிருக்கணும்.
Last and final question. பிரம்மாண்ட கூட்டம் பிரம்மாண்டமா இருந்துச்சு, மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த பிரம்மாண்ட கூட்டம் வந்து ஓட்டுக்களா மாறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா ஓட்டுக்களா மாறும்னு அவர் நினைக்கிறாரு. அவர் தான் சொல்றாரு, நாங்க வந்து அரசியல் வரத்துக்கு முன்னாடியே ஒவ்வொருத்தங்க வீட்டுக்குள்ள போயிட்டோம், வீட்டுக்குள்ள போயிட்டு தான் நாங்க வந்து அரசியல் கட்சியே ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் நிக்க போறது ஒரு கேண்டிடேட் கிடையாது, நிக்க போறது vijay தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. என் முகத்துக்காக ஓட்டு போடுங்க, எனக்காக ஓட்டு போடுங்க, என் மேல நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுங்க, சமூக நீதிக்காக ஓட்டு போடுங்க, சமத்துவத்துக்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து அடுக்கடுக்கா அடுக்கு மொழியில் நிறைய பேசினாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா?
அதெல்லாம் நீங்க 26ல தான் நீங்க சொல்ல முடியாது. அவரோட செயல்பாடை பொறுத்து தான். நீங்க இந்த மாதிரி மேடையில மட்டும் பேசிட்டு போயிட்டாருன்னா எனக்கு நம்பிக்கை கம்மி தான்.
சரி.
நீங்க அடுத்தடுத்து நிகழ்வுகள், அடுத்தடுத்து என்னென்ன நிகழ்வுகள் நீங்க களத்துல நடக்குதோ, நீங்க ஃபார் the people நீங்க ப்ரூவ் பண்ணணும் கணேஷ். உங்களை நம்பணும்னா நீங்க ஏதாவது சாலிடா செய்யணும். சாலிடா செய்யணும்னா நீங்க இந்த அடையாளத்துக்கு மட்டும் செய்யக்கூடாது. போய் பார்த்துட்டு வந்தாரு, அது வந்து ஒரு போட்டோ எடுத்தாங்க, அதை பிரபலப்படுத்தினாங்க, அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு ஒரு இது கொடுக்குறாரு, நிவாரணம் கொடுக்குறாரு, இது எல்லாமே ஓகே தான். ஆனா நீங்க பாலிடிக்ஸ்னு வரும்போது, நீங்க கவர்னன்ஸ்னு வரும்போது, நீங்க உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க, பிடிச்சவங்க எல்லாருக்குமான அரசு அது. அது ஒரு பெரிய மிஷினரி. அதை நீங்க ரன் பண்ணணும்னா உங்களோட பாலிசிஸ் என்னன்னு நீங்க தெளிவுபடுத்தணும். ஒவ்வொரு நீங்க யாருக்காக நிக்கிறீங்க, நீங்க யாரு உங்களை ரசிகர் மட்டும் ஓட்டு போட்டா, நீங்க ஒரு சின்ன ஒரு கணக்கு போட்டு பாருங்க. இன்னைக்கு 2.5 லட்சம் பேர் அங்க வந்திருக்கதா சொல்றாங்க. வீட்டுல இருந்து பார்த்தவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமா ஒரு 10 லட்சம் வச்சுக்கோங்க. 10 லட்சத்துல ஆளுக்கு 4 4 ஓட்டு கொண்டு வந்தாங்கன்னா 40 லட்சமா? 40 லட்சம் எடுத்தா போதுமா? ஆட்சி பிடிக்க முடியுமா?
எப்படி முடியும்? முடியாது.
முடியாதுல்ல. அப்ப அதுக்குண்டான ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நீங்க வந்து அதிமுக தொண்டர்கள்லாம் எங்கள்கிட்ட வந்துருவாங்கன்னு எதுக்கு வரணும் அப்படிதானே அவர் சொல்றாரு. அதிமுக தொண்டர்லாம் உங்கள்ட்ட வரணும்னா நீங்க எதுக்கு வரணும், என்ன பண்ண போறீங்க,
ரைட்.
அது தெரிஞ்சிருக்கா. நீங்க அதிமுக சரியில்லைன்னு சொல்றீங்க, அவங்க அடிமை ஆயிட்டாங்கன்னு சொல்றீங்க, திமுக வந்து மறைமுக கூட்டணி வச்சிருக்கலாம் சொல்றீங்க. ஆனா நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க அதை இது வரைக்கும் தெளிவுபடுத்தலையே. நான் வந்தா என்னென்ன இஷ்யூல என்னென்ன ஸ்டாண்ட் எடுப்பேன், இவ்வளவு இவ்வளவு பிரச்சனை ஆல்ரெடி இருக்கு, இதெல்லாம் நீங்க என்ன டயக்னோஸ் பண்ணிருக்கணும்ல. தமிழ்நாட்டுல இப்போ கரண்ட்ல இருக்க போராட்டங்கள் எத்தனை, என்னென்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை என்னோட ஸ்டாண்ட் என்ன, அப்பதானே அந்த அந்த போராடிட்டு இருக்க மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பாங்க. உங்களுக்கு சும்மையா வாக்கு போடுறான்? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ஆமா, 100%.
நீங்க ஏமாளின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல அவங்கள. அப்ப வந்து நீங்க படத்துல திரையில வர்ற மாதிரி மேடையில தோன்றிட்டு மறைகிறது இல்ல அரசியல். நீங்க ஒவ்வொரு இஷ்யூலையும் நீங்க யாருக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, நீங்க ப்ராமிஸ் பண்ணாங்க தான் பப்ளிக்கா நீங்க, அதுவும் நீங்க ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ப்ராமிஸ் பண்ணணும். அப்பதான் அது ரெக்கார்டிக்கலா இருக்கும். அப்பதான் வந்து நீங்க அதுல உங்களை ஹோல்ட் பண்ண முடியும். You are bound to what you say.
கரெக்ட். இது வந்து ஒரு மாநாடுன்றதுனால அவர் என்ன வேணா பேசிட்டு போயிடலாம்.
நீங்க பாலிடிக்ஸ் மட்டும் பண்ணி
ஆனா வந்து ஒரு ஒரு பத்திரிகைக்காரர்களை மீட் பண்ணி அதான் அவரும் சொல்றாரு, நான் இனிமேல் வரப்போறேன், இனிமேல் வந்து என்னோட தொழிலே நான் மாத்த போறேன்னு வேற சொல்றாரு.
ஆமா.
அதனால வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம் எங்க எங்க போய் முடிய போகுதோ அப்படின்றது வந்து நிச்சயமா டைம் தான் ஆன்சர் பண்ண முடியும் இல்லையா?
இல்ல, நான் அதுக்கு வந்து அவருக்கு அவரோட கேரக்டர் பர்சனாலிட்டியாவே அதுக்கு ஒரு பிளாக் இருக்குங்கிறதான் என்னோட பார்வை. இல்லைன்னா வந்து அவருக்கு செய்யறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா வெளியே வந்து இந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய ஒரு ஆள் தானே. அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் கிடையாது. பப்ளிசிட்டி இந்த இது மட்டும் தான் இருக்கு. பட் இதை ஃபேஸ் பண்ற அளவுக்கு அவருக்கு வந்து அந்த அவரோட பர்சனாலிட்டி ஒரு சங்கோஜப்பட்ட ஒரு நபருங்கிறதுனால இதை தாண்டி அந்த ஷெல்லை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர்றாரோ அப்படிங்கறதான் பார்வையா இருக்கு. நீங்க ஆனா நிச்சயமா அதை பண்ணாதான் வாய்ப்பு இருக்குன்றத என்னோட பார்வை. நீங்க இப்ப ரெக்கார்டிக்கலா இருக்கணும். You have to promise. Like நீங்க என்ன பண்ண போறீங்க, அப்பதானே உங்களை ஹோல்ட் பண்ண முடியாதுல்ல. நீங்க வெறும் இந்த கட்சி சரியில்லை அந்த கட்சி சரியில்லை அரசியல் அதை பண்ணிட்டு எல்லாரும் போயிருவீங்க. அப்பதான் கமலஹாசன் போனாரு. அவரு நான் வந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லலையே, அவர் இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை மட்டும்தான் சொன்னாரு. ஐயா நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கு நாங்க ஓட்டு போடணும், நீங்க என்ன பண்ணுவீங்க?
ரைட்.
நீங்க அதுல எனக்கு நம்மளுக்கு என்னென்ன கேள்வி இருக்குன்னு பாருங்க. அவர் நீங்க இருக்கும்போது நீங்க உங்க கேரக்டர் எதெல்லாம் வச்சு இனிமேல் எடை போடுவாங்க? நீங்க உங்க உங்க படத்தை வந்து எவ்வளவு காசு வச்சு வித்தீங்கன்னு மக்கள் யோசிக்காம பாப்பாங்களா? ஒரு குடும்ப தலைவன் ஒரு படத்தை கூட்டு போற வச்சுக்கீங்க, ஒரு நடுத்தர குடும்ப தலைவன் ஒரு மாலுக்கு கூட்டு போறான்னு இப்போ ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு மேல ஆகும்ல.
ஆமா.
ஒரு 4 பேர் அவன் குடும்பத்தோட பார்க்க போறான்னா, அப்ப அவன் இந்த சுமை இவ்வளவு இவ்வளவு நீங்க அதுல பிளாக்ல எவனாவது போயிருந்தானா இவ்வளவு வச்சு விற்க வைக்கிறீங்களே, இப்ப வந்து நீங்க நியாயம் பேசுறீங்களா, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை. இவன் மூர்த்தி எல்லாம் சொல்றாருல்ல மதுரையில, மூர்த்தி இவ்வளவு தூரம் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க, பிடிஆர் சொன்னாரு, யாரு உதயநிதி ஸ்டாலினும் அவரோட மருமகனும் வந்து இவ்வளவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாருலாம். நீ மேடையில ஆதவ் அர்ஜுனா எடுத்து சொல்றாரு, அதை vijay இன்னும் டைரக்டா சொல்லல. ஆனா இதெல்லாம் நீங்க சொல்ற கிரெடிபிளா இவங்கெல்லாம் தப்பு பண்றாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இதெல்லாம் நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க
ரைட். சரி, பார்ப்போம்.
அதை சொல்லணும்.
நிச்சயமா 100%. ஏன்னா வந்து அதை நோக்கி தான் வந்து அவரோட அரசியல் வெற்றியும் இருக்கு அப்படின்றதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. பார்ப்போம் என்ன எப்படி அவரோட அடுத்த நகர்வு எப்படி இருக்க போகுது அப்படின்றது வந்து நம்ம வந்து உற்று கவனிக்க வேண்டிய தருணம் வந்துருச்சு. அதே மாதிரி இதே மாதிரி நம்ம பேசிட்டே இருப்போம். பட் ஓவராலா இன்னைக்கு வந்து ரெண்டாவது மாநாடு எப்படி ஃபைனல் தாட்ஸா எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே உங்கள்ட்ட நான் இதுதான் ப்ளூ பிரிண்ட்னு சொல்லிட்டேன். நீங்க திமுகக்கு எதிராக யார் எமர்ஜ் ஆக போறா இந்த எதிர்கட்சியா, யார் யார் கீழே வந்து மொத்த தமிழ்நாடும் அணிவகுக்க போகுது, நீங்க எந்த ஃபேக்டர் ஒர்க் ஆகுங்கிறத நான் சொல்லிட்டேன். சுப்பிரமணிய சாமி சொன்ன ஃபேக்டர் தான். அதுக்கு அகேன்ஸ்டா நீங்க வந்து எப்படி ஒரு பெரிய அரசியலை கட்டமைக்க போறீங்கிறது தான், அதுல யார் தலைமையில் அமைய போறதுங்கிறது தான் ஃபியூச்சர் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுல.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு அருண். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.